நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்ததால் எம்ஜிஆருக்கு சில பிரச்சனைகள் இருந்தன. சதி லீலாவதி படப்பிடிப்பின் ஆரம்ப நாட்களில் பெரும் சிரமப்பட்டார் எம்ஜிஆர் அவர்கள். சினிமாவை பற்றிய அடிப்படை புரிதல்கள் அவருக்கு கைவரவில்லை. பார்வையாளர்களுக்கும் நாடக மேடைக்கும் பல அடி தூர இடைவெளி இருக்கும் என்பதால் அந்நாளைய நாடக நடிகர்கள் வசனங்களையும் பாடல்களையும் உச்ச ஸ்தாபியில் பாடி நடிப்பார்கள். சினிமாவும் புதிது, சினிமாவுக்கு எம்ஜிஆரும் புதிது. சொல்ல வேண்டுமா எம்ஜிஆரின் நிலையை? நாடக பாணியிலான நடிப்பை திரைப்படத்துக்கு தக்கவாறு மாற்றிக்கொள்ள பெரிதும் சிரமப்பட்டார் எம்ஜிஆர் அவர்கள். வழக்கம் போலவே சினிமா வசனங்களையும் நாடக பாணியிலேயே உரத்த குரலில் பேசினார். சினிமாவின் நுணுக்கங்களை அவரால் முதலில் புரிந்து கொள்ள முடியவில்லை. இயக்குனர் எலிசா டங்கனுக்கும் இது முதல் படம்தான் என்றாலும் அமெரிக்கரான அவர் மேலை நாடுகளின் மென்மையான வசனபாணியை பின்பற்றி படத்தை இயக்கிக் கொண்டு இருந்தார். அத்தகையவருக்கு எம்ஜிஆரின் நாடக பாணி நடிப்பும் வசன உச்சரிப்பும் எரிச்சலை தந்தது. ஆவேசத்தோடு இப்படி பேசுகையில் நடிப்பும் மிகையாக வெளிப்பட்டது. டங்கன் பலமுறை சொல்லியும் எம்ஜிஆர் திருத்திக் கொள்ளவில்லை. ஒரு நாள் படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு எம்ஜிஆரை தனியே அழைத்து சென்று, மிஸ்டர் ராமச்சந்திரன், சினிமா மனித உழைப்பினால் மட்டும் உருவாவது அல்ல, பல்வேறு தொழில்நுட்ப விஷயங்களின் ஒருங்கிணைப்பில் உருவாகிறது. நீங்கள் இயல்பாக பேசி நடியுங்கள், நான் பார்வையாளனுக்கு தக்கபடி அதை கொண்டு சேர்க்கிறேன். இது தொடர்ந்தால் உங்கள் சினிமா வாழ்வு பாதிக்கப்படும் என மென்மையாக சொல்லி புரிய வைத்தார். இத்தனை அல்லல்களுக்கு மத்தியில் கிடைத்த அரிய வாய்ப்பை இழக்க விரும்பாத எம்ஜிஆர் பெரும் முயற்சிகளுக்கு பின் நாடகபாணி நடிப்பிலிருந்து வெளிவந்தார். சில நாட்களில் இயக்குனர் டங்கனே ஆச்சரியப்படும் வகையில் எம்ஜிஆரின் நடிப்பு மிளிர்ந்தது. திரைப்படத்தின் நுணுக்கங்களை புரிந்து கொண்டாலும் நாடகத்தை தான் எம்ஜிஆர் மிகவும் நேசித்தார். சினிமாவின் யதார்த்தங்களை உணர்ந்ததால் அவர் சினிமாவுக்குரிய உடல் மொழியில் நடித்து வெற்றி பெற்றார். ஆனால் அது எம்ஜிஆருக்கு திருப்தி அளித்த விஷயம் அல்ல. சினிமாவின் வெற்றிக்காக அவர் விருப்பமின்றி சில விஷயங்களை தியாகம் செய்ய வேண்டியதானது. எம்ஜிஆரின் அழுகை நடிப்பு சோபிக்காது என்றும் அழுகிற காட்சிகளில் அவர் முகத்தை கேமராவுக்கு காட்ட மாட்டார் என அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு உண்டு. ஆனால் எம்ஜிஆர் ஆரம்ப நாட்களில் நாடகங்களில் கூட கிளிசரின் பயன்படுத்த மாட்டார். இயல்பாக நடிப்பதையே அவர் விரும்பினார். என் தங்கை நாடகத்தில் துயரமான காட்சிகளுக்கு தக்கபடி முகத்தில் உணர்ச்சிகளை வரவழைத்துக் கொண்டு அவர் அழும்போது அவரின் அழுகை பார்வையாளர்களை உருக வைத்துவிடும். சினிமாவிலும் அப்படியே நடிக்க அவர் ஆசைப்பட்டார். ஆரம்பத்தில் சில படங்களில் கிளிசரினை பயன்படுத்தாமல் இயற்கையாகவே அழுகை காட்சிகளில் நடித்தார். ஒரு படத்தில் நடித்து முடித்து ரஷ் பார்த்தபோது அவரது அழுகை நடிப்பு சோபிக்கவே இல்லை. காரணம், படமாக்கப்பட்ட போது இருந்த மின் விளக்கின் சூட்டினால் அவரது கன்னத்தில் வழிந்த நீர் உடனடியாக காய்ந்து உலர்ந்து போனது. காட்சி எடுபடாமல் போனது. நாடகம் வேறு சினிமா வேறு என்பதை அன்றுதான் முழுமையாக புரிந்து கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். சதி லீலாவதி திரைப்படம் வெளியாகி அபார வெற்றி பெற்றது. படத்தின் வெற்றியை விட திரையுலகில் நாமும் நுழைந்து விட்டோம் என்பதில் எம்ஜிஆருக்கும் பெரும் மகிழ்ச்சி. சதி லீலாவதியை தொடர்ந்து இரு சகோதரர்கள் வாய்ப்பு. முதல் 2 படங்களுக்கு பின் வாய்ப்பின்றி இருந்தவருக்கு மீண்டும் எம்.கே. ராதாவால் மூன்றாவது பட வாய்ப்பு கிடைத்தது.
1938ஆம் ஆண்டு மூன்றாவது படமாக தட்ச நெஞ்சம் வெளியானது. இதில் கதாநாயகன் தட்சனாக எம்ஜி நடராஜ பிள்ளை என்பவர் நடித்திருந்தார். எம்ஜிஆருக்கு மகாவிஷ்ணு வேடம். படத்தின் படப்பிடிப்பு பெரும்பாலும் கல்கத்தாவிலேயே நடந்தது. மாயா மச்சந்திரா படத்திலும் எம்ஜிஆருக்கு ஒரு வேடம் கிடைத்தது. அதற்கு முன் அவர் நடித்து வெளியான படம் வீர ஜெகதீஷ். இந்த படம் வெளியான சமயம் எம்ஜி சக்கரபாணிக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் பிறந்திருந்தது. இதனால் பெரியவனைப் போல் சின்னவனுக்கும் திருமணம் முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் சத்யபாமாவுக்கு ஏற்பட்டது. ஆனால் அதற்கு எம்ஜிஆர் உடன்படவில்லை. சினிமாவில் பேரும் புகழும் பெற வேண்டும் என்பதுதான் என் வாழ்நாள் லட்சியம். திருமணம் அதற்கு தடையாக இருக்கும். சினிமாவில் அப்படி ஒரு நிலையை எட்டிய பின்தான் திருமணத்தை பற்றி சிந்திப்பேன் என உறுதியாக தெரிவித்து விட்டார் எம்ஜிஆர் அவர்கள். உள்ளம் உறுதி காட்டினாலும் 22 வயது வாலிபனால் இயற்கையான உணர்ச்சிகளை ஒளித்து வைக்க முடியுமா? அப்போது எம்ஜிஆர் தங்கியிருந்த வீட்டுக்கு எதிரே ஒரு இளம்பெண் வசித்து வந்தார். இளமையும் அழகும் இணைந்த வசீகரமான இந்த இளம்பெண் மீது எம்ஜிஆருக்கு ஒருவித ஈர்ப்பு இருந்தது. படப்பிடிப்பு இல்லாமல் வீட்டில் ஓய்வு அந்த பெண் எம்ஜிஆர் வீட்டுக்கு தண்ணீர் பிடிக்க குடத்துடன் வருவார். அப்போது அவளை கவர்வதற்காக எம்ஜிஆர் ஒரு ஹார்மோனிய பெட்டியை எடுத்து வைத்துக்கொண்டு ஏதாவது கத்தி பாடுவார். அதை அந்த பெண் ஓரக்கண்ணால் பார்த்தபடி செல்வதைக் கண்டு ரசிப்பார் எம்ஜிஆர் அவர்கள். கொஞ்ச நாளில் இருவரும் கண்களாலேயே பேசி கொள்ள துவங்கினர். அரசல் புரசலாக சத்யபாமாவின் காதுகளுக்கு இந்த செய்தி வந்து சேர்ந்தது. பஞ்சும் நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் என்ன ஆகும் என பழுத்த அனுபவசாலியான அவருக்கு தெரியாதா என்ன? கொஞ்ச நாட்களில் அந்த வீட்டை காலி செய்து கொண்டு வேறு இடத்துக்கு குடி புகுந்தார். எம்ஜிஆர் தாடி விட ஆரம்பித்தார். அதன் பின் தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்தார் சத்யபாமா. சக்கரபாணியுடன் கலந்து பேசியவர் எம்ஜிஆரின் வீர ஜெகதீஷ் பட ஸ்டில் ஒன்றை பையில் பத்திரப்படுத்தியபடி பாலக்காட்டுக்கு பெண் பார்க்கச் சென்றார் எம்ஜிஆருக்கு.